இருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நாங்கள் நன்றியோடு உங்களை உங்களுக்கு நாங்கள்.
கலந்துருக்கிறோம். அவருடைய இந்த மருத்துவமனை தொடங்கி பதினாலு வருஷம் நினைக்கிறேன், ஃபோர்டீன் இயர்ஸ். அவருடைய பணி ரொம்ப மகத்தான பணி. அவருடைய பணி மேலே வளரும். இந்த நோக்கம்.
Hands together.
Parking கண்ட இடத்துல பண்ணிடக்கூடாது. பார்க்கிங் கரெக்டான இடத்துல தான் பண்ணணும். இன்னொன்று மெயினாக வந்து இந்த ஹெல்மெட் போடுறதுல சில இது பண்ணுறாங்க. இப்போ இந்த பக்கில்லாம் போட மாட்டாங்க ஹெல்மெட் போட்டால். இதனாலேயே சில விபத்துகளில் வந்து ஹெட் இன்ஜுரி நடக்குது, தலையில் காயங்கள் ஏற்படுது, இதனால் உயிரிழப்பும் ஏற்படுது. கட்டாயமாக ஹெல்மெட் அணிஞ்சால் அந்த பக்கிள் அதை வந்து கட்டாயமாக போடணும். சரியான அளவில் நம்ம வந்து அந்த ஹெல்மெட் இருக்கணும். தென் அந்த பக்கிலை வந்து கரெக்டாக நாக் பண்ணணும், தலையிலேருந்து க கழலாத அளவுக்கு அது வந்து இருக்கணும். வந்து கட்டாயமாக அந்த கார் ஓட்டும்போது அவங்கெல்லாம் சீட் பெல்ட் அணியணும். சீட் பெல்ட்டு சிட்டியில் தானே ஓட்டுறோம் அப்படின்லாம் அவங்க நினைக்கக்கூடாது.
சீட் பெல்ட்ன்றது நம்மளோட உயிரை காப்பாற்றுக்கான ஒரு கட்டாயமாக கூட உட்கார்ந்துருக்கிறவரும் டிரைவரும் இப்போ பின்னாலேயும் வந்து சீட் பெல்ட் எல்லா கார்லேயும் வந்து மேண்டேட்டரியாக கொண்டு வந்துட்டாங்க. அதை வந்து பண்ணணும். ஏன்னா சீட் பெல்ட்டு இப்போலாம் ஒரு லேட்டஸ்ட்டாக வர காரில் வந்து சீட் பெல்ட் போட்டால் தான் ஏர் பேக் ஓப்பன் ஆகுன்ற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. பிஎஸ் சிக்ஸ் இதில் இதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். ரோட் சேஃப்டின்றது நாம் ரோட்டில் நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தை மனசில் வச்சு நம்ம ரோட்டில் வந்து சாலையில் வந்து வாகனத்தை ஓட்டணும். இந்த ரேஷ் டிரைவிங் பண்ணுறது, ஸ்பீடிங் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஹை எண்ட் பைக்கு ஏகப்பட்டது வந்துருச்சு. எவ்வளோ ஸ்பீடு வேணால் போகலாம். ஆனால் நாம் நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவையோ அந்த வேகம் தான் போகணும். ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கான பக்காவாக தெளிவான பிளானிங் இருக்கணும். முன்னாலேயே கிளம்பணும். கடைசி நேரத்தை ரஷ்ஷில் போயிட்டு அங்கே வந்து வேகமாக போகிறது, சிக்னல் வயலேஷன் பண்ணுறது, முந்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து கட்டாயமாக அவாய்ட் பண்ணணும். எல்லாருக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. நம்மளை நம்பி ஒரு ஒரு மனைவியோ அம்மாவோ அப்பாவோ குழந்தைகளோ இருக்கிறாங்க. அதை மைண்டில் வச்சு நாம் வந்து சாலையில் பயணம் செஞ்சாலுமே பெரும்பாலான விபத்து விபத்துகள் தவிர்க்கப்படும், தடுக்கப்படும். இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நன்றி.
பெரும்பாலான விபத்துக்கு இந்த ப்ரிப்பரேஷனே இல்லாத.